Nee Naan Kaadhal சீரியல்ல இன்னைய எபிசோட்ல விஷயத்தை கேள்விப்பட்டு நம்ம அபியோட அம்மா, அப்பா, அத்தை 3 பேருமே வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா பிரச்சனையே தன்னோட பொண்ணு abi தான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் சிவராமன் என்ன செய்ய முடியும்? அபியை தான் அடிக்க போறாரு. இருந்தாலும் raghav தடுத்துட்டாப்ல. சோ இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க எவ்வளவோ பேசி பாக்குறாங்க. ஆனா abi வந்து பாத்தீங்கன்னா தன்னோட முடிவுல வந்து விடாம அப்படியே இருக்கிறாங்க. அவங்களும் பேசி பார்த்துட்டு ஒரு நிமிஷத்துல மனசு வெறுத்து போய் அங்கிருந்தே போயிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, abi வந்து ராகவ ஒரு வக்கீல் கிட்ட அழைச்சிக்கிட்டு போயிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பரஸ்பரமா பிரியறதுக்காக டைவர்ஸ்க்கு அப்ளை பண்றாங்க. ரெண்டு பேருமே கையெழுத்தும் போட்டுடுறாங்க. போட்டதுக்கு அப்புறம் வீட்டுல வந்து இந்த மாதிரி நாங்க ரெண்டு பேரும் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் வந்து மதுவுக்கும் ராகவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நான் கிளம்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டுட்டு எல்லாருமே ரொம்பவுமே வருத்தப்படுறாங்க. ரெண்டு பேர் பயங்கர சந்தோஷத்துல இருக்கிறாங்க. அது யாரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியும், முரளியும் சுந்தரியும் தான். இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே தெரியாத மாதிரி வருத்தத்துல இருக்கிற மாதிரியே நடிக்கிறாங்க. இங்க மதுவுக்கும் கொஞ்சம் கொஞ்சமா raghav மேல ஆசை வர ஆரம்பிக்குது. நமக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா உணர ஆரம்பிக்கிறாங்க மது. சோ இந்த பக்கம் raghav கிட்ட கேள்வி கேட்கும் போது என்னால எதுவுமே இப்ப சொல்ல முடியாது, நான் என்ன சொன்னாலும் இந்த abi கேட்க மாட்டேங்கிறா, என்னையே ஒரு குற்றவாளியா கொண்டு வந்து நிக்க வச்சுட்டா, என்கிட்ட இதுக்கப்புறம் எதுவும் கேட்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரூமுக்குள்ள போயிடுறாங்க. சோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கறது தான் தெரியல. சோ நாளைக்கு தான் நடக்கும். என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.